ரொம்பவும் சிம்பிளான காக்கி ராமராவ் பிரியாணி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாரும் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து செய்கிறது ரொம்ப சுலபம். கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாட்டு இந்த சிக்கன் பிரியாணி பண்ணலாம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் பெட் வச்சு சொல்லுதேன், கண்டிப்பாக டார்கெட் 20 லைக் விழும். இப்படி விழுந்தா இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி அடிக்கடி நான் உங்ககிட்ட கொண்டு வருவேன். இப்போ இந்த சிக்கன் பிரியாணி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 1 kg chicken எடுத்திருக்கேன். இதில் 120 ml தயிர் எடுத்திருக்கேன், நல்லா கெட்டியான தயிர். இதில் 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு உப்பும் கூட போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இந்த பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் இதில் மெயினானது இந்த பிசைஞ்சு விடுறதான். பிசைஞ்சு விட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் 1/2 an hour marinate பண்ண வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இதில் 5 பல் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகு இதெல்லாம் போட்டுக்கிட்டு மிக்சியில் லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இதில் பிரியாணி ஸ்பைசஸ் கூட போட்டுக்கலாம். அதாவது அன்னாசிப்பூ, கிராம்பு, கசகச இதெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் ரெடி. ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை இது கூடவே போட்டு வேக விட்டுக்கலாம். சிக்கன் பாதி வெந்தாலே போதும். மீதி நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது கரெக்டாக வெந்து கிடைக்கும். இப்போ சிக்கன் கொஞ்சம் வெந்து வருது. இந்த டைமில் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வேறு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிக்கன் எடுத்து தனியாக எடுத்து திருப்பியும் வேக விட்டுக்கிறேன். இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வருது. இனி நம்ம இதை கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாதி வெந்த சிக்கனையும் திருப்பி போட்டு சிக்கனை வேக விட்டுக்கலாம். இப்போ முழுமையாட்டு சிக்கன் வேகுது. இதில் பாதி வெந்தாலே போதும். லைட்டாக ஸ்கின்னு வெந்தாலே போதும் சிக்கனுக்கு. அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில், அதாவது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நல்லெண்ணெயும் போட்டுக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க இந்த உள்ளி, பெரிய உள்ளி போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் இங்கே 4 பேருக்கு அளவுக்கு சமைக்கிறேன். அதுக்கு 4 பெரிய உள்ளியை கரெக்டாக இருக்கும். இப்போ பெரிய உள்ளியை போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் இட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. மறக்காமல் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளி நல்லா வெந்து வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நிறைய அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்கணும். இப்போ புதினா கொத்தமல்லி வெந்து வர டைமில் கொஞ்சம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லிப்பொடி, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ உப்பும் காரமும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க இந்த சிக்கனை இது கூடவே அப்படியே போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை போட்டுக்கிட்டு நல்லா மசாலா அதில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
ஒரு கடாயில் கொஞ்சமாக பாஸ்மதி ரைஸை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இந்த பாஸ்மதி ரைஸை இதில் போட்டுக்கிட்டு மூடி போட்டு தம்மில் வச்சும் எடுத்துக்கலாம். விசில் போட்டு 2 விசில் வச்சும் எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி போட்டுக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் போட்டுக்கிட்டு நல்லா வேக விட்டுக்கிறேன். இப்போ 1 கப் பாஸ்மதி ரைஸ்னால் 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். கூடவே உப்பும் காரமும் கரெக்டாக இருக்கான்னு மறக்காமல் செக் பண்ணுங்கள். இப்போ உப்பும் காரமும் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே விட்டுக்கிறேன். விட்டதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாமே இந்த அரிசிலையும் பிடிச்சிக்கிட்டு இந்த சிக்கன்லேயும் பிடிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வருது. இப்போ ஒரு கொதியும் கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு விசில் வச்சுக்கோங்க. விசில் வச்சு 2 விசில் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு விசில் வைக்கிறேன். இப்போ விசில் போனதுக்கப்புறம் கொஞ்சம் திறந்து பார்த்தா இந்த சிக்கன் பிரியாணி கம கம மணத்தோட ரெடியாக இருக்கும். இதில் நீங்கள் 3 வெங்காயத்தை கட் பண்ணி பொரிச்சு இதுக்கு மேலே போட்டுக்கிட்டு அப்படியே சூடோடு சர்வ் பண்ண அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா யார் சமைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து செஞ்சுதா அப்படின்னு கேளுங்க. இப்போ ஒவ்வொன்றா உதிரி உதிரியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த சிக்கன் பிரியாணிக்கு ஒரு முக்கியமான இது, நம்ம கரண்டியை விட்டு பண்ணும்போது ரைஸ் உடையக்கூடாது. அப்படி உடஞ்சிச்சுன்னா ரைஸ் கூடுதலாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ கரண்டியை சைடில் மட்டும்தான் கொடுத்து வெந்திருக்கான்னு லைட்டாக செக் பண்ணணும். ஏன்னா அடியும் பிடிக்கக்கூடாது. இப்போ செக் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆச்சு. இனி அப்படியே விட்டுக்கிட்டு இனி நம்ம எண்ணெயில் கிறிஸ்மஸும் வெங்காயத்தையும் பொரித்து இதுக்கு மேலே போட்டுக்கிட்டு சர்வ் பண்ணலாம். அப்போ தான் சிக்கன் பிரியாணிக்கான ஒரு எஃபர்ட்டாக ரெடியாக இருக்கும். கூடவே ஆனியன் ரைத்தா கூட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ செஞ்சு பாருங்கள். சண்டேனாலே ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் மறக்காமல் செய்து பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நம்ம டிட்டோ ஸ்பைசி சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சின்ன சப்போர்ட் தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவே இருக்கும்.